நீங்க ஆண்டவரிடத்துல என்ன கேட்டாலும் இந்த வருஷத்துல ஏன் எப்பவுமே ஆண்டவர் அருளி செய்வார். ஆனா விசுவாசத்தோடு கேட்கணும். விசுவாசத்தோடு நீங்க கேட்கணும். இயேசுவின் நாமத்தில் கேட்கணும். உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வேணும்? இந்த வருஷத்துல திருமண காரியம் பிள்ளைகளுக்கு நடக்கணும், வீடு கட்டுகிற காரியம் நடக்கணும், இந்த வருஷம் தொழில் ஆரம்பிக்கப்படணும், இந்த வருஷம் வேலைக்கு வழி திறக்கப்படணும், இந்த வருஷம் கற்பத்தின் ஆசீர்வாதம் உண்டாகணும், என் ஊழியத்துல இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படணும், இந்த வருஷத்துல ஒரு ப்ரொமோஷன் எனக்கு கிடைக்கணும், கடந்த வருஷம்லாம் தடைப்பட்டு போச்சு, இந்த வருஷத்தை நடக்கணும் அப்படின்னு நினைப்பீங்கல்ல? ஆண்டவர் அதை உங்களுக்கு தரப்போகிறார். நீங்க கேட்கணும், வாய் திறந்து கேட்கணும், ஜெபிக்கணும். உங்களுடைய வார்த்தைக்காக காத்திருக்கிறார். விசுவாசத்தோடு கேளுங்க, இயேசுவின் நாமத்தில் கேளுங்க. இந்த வருஷத்தில் அதெல்லாம் உங்களுக்கு அருளி செய்யப்படும். ரெண்டாவது ஆண்டு சொல்றாரு, தேடுங்கள் கண்டடைவீர்கள். எதை தேடணும்? நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடு என்னை தேடினால் என்னை தேடுகையில் என்னை கண்டுபிடிப்பீர்கள், நான் உங்களுக்கு காணப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதத்தில் அது எழுதப்பட்டிருக்கிறது, எரேமியா இருபத்தி ஒன்பது அதிகாரத்துல. அப்ப ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? முழு இருதயத்தோடு ஆண்டவரை தேடுவது. வெறும் ஆசீர்வாதத்தை மட்டும் கேட்டு கேட்டு பெற்றுக்கொள்வதல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆண்டவரை தேடுவது, அவருடைய முகத்தை தேடுவது. ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனங்கள் என் முகத்தை தேடணும். அதான் ஆண்டவருடைய விருப்பம். அப்ப ஆண்டவருடைய பிரசன்னத்தை, அவருடைய முகத்தை நீங்க தேடணும். முழு இருதயத்தோட தாகத்தோட நீங்க தேடினால் ஆண்டவர் தன்னை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அப்ப ஆண்டவரோடு நீங்க நெருங்கி வரணும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். விசுவாசிக்கிறீங்களா? வெறும் நன்மை ஆசீர்வாதத்தை மட்டும் கேட்பதல்ல வாழ்க்கை. இயேசுவோடு நெருங்கி வாழ்வது, அவரை தரிசிப்பது, அவருடைய குரலை கேட்பது. அப்ப ஆண்டவரை சொல்றாருல, நீங்க தேடுங்க கண்டடைவீங்க, முழு இருதயத்தோட தேடுங்க. சரியா? மூன்றாவது ஆண்டு சொல்ற, தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். கதவு தட்டுற மாதிரி பேசுகிறார். ஏன்னா லூக்கா, நீங்க வேத புஸ்தகத்துல லூக்கா பதினோராம் அதிகாரத்திலும் இதே காரியம் ஜெபத்தை பற்றி ஆண்டு சொல்லும் பொழுது ஒரு காரியம் சொல்லுகிறார். ஒரு சிநேகிதன் பக்கத்து வீட்டில் இருக்கிற நண்பனிடத்துல வந்து கதவை தட்டி, நடுராத்திரியில என் நண்பன் ஒருவன் வந்திருக்கிறான், அவனுக்கு ஆகாரம் கொடுக்கணும், என்கிட்ட இல்லை, கொஞ்சம் கொடுத்து உதவி செய்யுன்னு கதவை தட்டுகிறான். அவன் சொல்ல, நடுராத்திரி ஆயிற்று, பிள்ளைகளோட படுத்திருக்கிற தொந்தரவு பண்ணாதன்னா அவன் வந்து கதவை தட்டி தன் சிநேகிதனாய் கேட்டது நிமித்தம் இறங்கி அவன் வந்து உதவி செய்கிறான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, மற்றவங்களுக்காக ஆண்டவருடைய கதவை தட்டணும், பரலோகத்தின் கதவை தட்டணும். சுயநலமா நமக்காக மட்டும் ஜெபிக்க கூடாது. ஆண்டவரே, எங்க தெருவில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும், என் கூட வேலை செய்கிறவங்க எல்லாம் நன்மை பெறணும், ஆசீர்வதிக்கப்படணும், என் கூட படிக்கிறவங்களுக்காக உம்முடைய கதவை தட்டுகிறேன், அவங்க ரட்சிக்கப்படணும், ஆசீர்வதிக்கப்படணும். மற்றவர்களுக்காக பரலோகத்தின் கதவை தட்டி வேண்டுதல் செய்வது. இந்த மூன்று காரியத்தை மனதில் பதித்து கொள்ளுங்க. விசுவாசத்தோடு கேளுங்க, நீங்க வாய் திறந்து கேளுங்க, ஆண்டவரை தேடுங்க, அப்படி முகத்தை தேடுங்க, மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதமான வருஷமா இருக்கும். இந்த வருஷத்துல நன்மையான ஆசீர்வாதங்களை சம்பூரணமாய் பெறுவீங்க.